வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாரதியோட புதிய ஆத்திச்சூடியில வரும் ரெளத்திரம் பழகு அப்படின்னா கோபப்படு அப்படின்னு அர்த்தமா? பாரதி கோபப்படுன்னு சொல்றானா? இதோட உண்மையான பொருள் என்ன? உண்மையா பாரதி என்ன சொல்றான்னு குவிக்கா பார்ப்போமா? இதுக்கு பெரும்பாலும் நாம் சொல்ற விளக்கம் என்னன்னா, யாருக்காவது அநீதி நடக்கும்போது அதை துணிவோடு எதிர்த்து தட்டி கேட்கும் அந்த கோபம்தான் ரெளத்திரம் பழகு அப்படின்னு நம்ம பொருள் சொல்றோம். அதாவது நம் கோபத்தை ஓகேன்னு ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறோம். இதுதான் நம் பொதுவான விளக்கம் இல்லையா? சில விஷயங்களுக்கு இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு நாமே பொழிப்புரை எழுதிப்போம்ல, அது மாதிரி தான் இதுவும். நிறைய பேர் ரெளத்திரம் பழகு அப்படின்னு டிஷர்ட்ஸ்லாம் பிரிண்ட் பண்ணி வேற போட்டு சுத்திட்டு இருக்காங்க. கோபத்துல நாம ஏதேதோ செஞ்சிடுறோம். கோபப்பட்டு அப்புறம் தெரியாம கோபப்பட்டுட்டேன்னு சொல்றோம். எத்தனை தடவை கோபத்துல நம் குழந்தைகளை அடிச்சுட்டு அப்புறம் வருத்தப்பட்டிருக்கோம். எத்தனை உறவுகள் இந்த கோபத்தால முறிஞ்சு போயிருக்கு. இதைத்தான் ரௌத்திரம்னு சொல்றானா பாரதி? வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு பாடிய பாரதி வள்ளுவனோட தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் அப்படின்ற குறளை படிச்சிருக்க மாட்டானா என்ன? அப்போ ரெளத்திரம் பழகுக்கு உண்மையில என்னதான் பொருள்? பழகு அல்லது பழக்கப்படுத்து அப்படிங்கிற சொல்லுக்கு இன்னொரு பொருள் பணியவை அப்படிங்கிறது தான். நாய்க்கு பயந்து நீங்க நாய் வளர்க்கும் வீட்டுக்கு போகும்போது அங்க பயந்தீங்கன்னா அவங்க பயப்படாம வாங்க, இது பழகுன நாய் தான் ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லுவாங்க. கேட்டிருப்பீங்க இல்லையா? அந்த வகையில ரெளத்திரம் பழகு அப்படின்னா கோபத்தை பணியவை என்பதுதான். ஒரு நாய்க்குட்டியை போல கோபத்தை பழக்கி நம் கால்களுக்கு இடையில இருக்க வைக்கணும், நம் மூக்குக்கு மேல இல்லை. நம்ம கோபத்தின் பிடியில் நாம் இருந்து பலியாகாம கோபத்தை நம் பிடியில் வைத்துக் கொள்வதுதான் ரெளத்திரம் பழகு. இன்னைக்கு அதை டோட்டலா தலைக்கீழ செஞ்சிட்ருக்கோம். ஒரு இரும்பு கடாய் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை நீங்க சீசன் பண்ணுவீங்க இல்லையா? அதாவது அதை நம்ம பழக்கப்படுத்துவோம். அப்பதான் அதுல ஆப்பம் சுடும் பொழுது அது ஒட்டாம பிஞ்சு போகாம வரும். இதுதான் பழக்கப்படுத்துவது. சித்திரமும் கைப்பழக்கம் அப்படிங்கிற ஔவை. ஓவியம் வரைகிறப்ப நம் கை பழக பழக அந்த கலையை நம் வசப்படுத்தி கொள்ளலாம். அதுக்கப்புறம் அது நம்ம எண்ணத்திற்கு ஏற்ப வளைஞ்சு கொடுக்கும் இல்லையா? அது போலதான் நம் கோபமும், அதை பழக்கி நம் வசப்படுத்திக்கணும். இது புரியாம பாரதியே சொல்லிட்டான்னு கோபப்பட்டுக்கிட்டே இருக்கும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது அப்படின்றது நீத்தார் பெருமை அதிகாரத்தில் துறந்தவர்கள் பற்றி வள்ளுவன் வாக்கு. அதாவது அனைத்து துறந்தவர்களுக்கும் ஒரு நொடி கூட கோபத்தை வச்சுக்க முடியாதாம். கோபத்தை கூட அவங்க பழகி வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான். அதோட நீட்சி தான் பாரதியின் ரெளத்திரம் பழகு. இப்ப உங்களுக்கு இதோட பொருள் புரிஞ்சிருக்கும். இனிமே யாராவது ரெளத்திரம் பழகுறேன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இந்த விளக்கத்தை சொல்லுங்க. உங்களுக்கு கேள்விகள் எதா இருந்தா சொல்லுங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.